பாவங்களையும் அல்லாஹ் நீக்குகிறான் அவனிடத்திலே தௌபாவை கொண்டு வந்தால். எந்த பாவங்களையுமா? ஆம். அல்லாஹ் தொழுகையை நான் விட்டிருக்கிறேன், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா. வயஃபு அனி ஸய்யிஆத். யா அல்லாஹ் எத்தனையோ ஹராமான செயல்களை என் கண்களால் பார்த்திருக்கிறேன், என்னை மன்னிப்பாயா. வயஃபு அனி ஸய்யிஆத். யா அல்லாஹ் எத்தனையோ ஹராமான செயல்பாடுகளை இந்த கரங்களை கொண்டு செய்திருக்கிறேன். வயஃபு அனி ஸய்யிஆத். அது எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தால், அது ஷிர்காக இருந்தாலும் கூட, மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே மனம் திரும்பி தௌபா செய்து, யா அல்லாஹ் இந்த பாவத்தை விட்டு விலகி உன்னை நோக்கி நான் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், இந்த உலகத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படவில்லை, அவர்களுடைய வெறுப்பையும் விருப்பையும் பற்றி கவலைப்படவில்லை, நான் செய்த பாவத்தை உணர்ந்து உன் முன்னால் நின்று உன்னிட உன்னை அழைத்து பாவ மன்னிப்பை கேட்கிறேன்.
எம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல, எம்மை சுற்றி வாழக்கூடிய எம்முடைய சமூகத்தின் வாழ்வையும் மேம்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். முதலாவது விஷயம், நான் உணர்ந்து கொள்ள வேண்டும், நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நான் ஏன் படைக்கப்பட்டேன், நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் வாழ்கிறேன், எதற்காக அல்லாஹ் என்னை படைக்க வேண்டும்? ஒரு மனிதனாக, ஒரு அழகுள்ள படைப்பாக, சிந்தனை உள்ள படைப்பாக, எதையும் செய்வதற்கு ஆற்றல் உள்ள படைப்பாக அல்லாஹ் ஏன் என்னை படைக்க வேண்டும்? என் வாழ்வின் குறிக்கோள் என்ன? என் வாழ்வின் லட்சியம் என்ன? எதை நோக்கி என் பயணம் இருக்கிறது? எதற்காக வாழ்ந்தேன்? எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்? இந்த கேள்விக்கெல்லாம் என்னுடைய வாழ்வில் பதில் தெரிந்தால்
திருக்குர்ஆனிலே கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பதினாலாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனம். அந்த சைத்தான் மக்களை பார்த்து செய்கிற பயான். வகால சைத்தானு லம்மா குலியல் அம்ர், அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு தெளிவாக சொல்லப்பட்ட பிறகு சைத்தான் பேசுவான், இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக் வஅதுத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தான், நானும் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தேன். அல்லாஹ் கொடுத்த வாக்கில் அல்லாஹ் உண்மையானான், நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன். சைத்தானுடைய பயான். மக்கள் எரியிற அடுப்பில் எண்ணெய் ஊற்றுவதை போல வெந்து நிற்கிற மக்கள் மத்தியில இவனுடைய ஒரு பயான், சிறப்பான பயான், சிறப்பு சொற்பொழிவு. அல்லாஹ்வும் வாக்கு கொடுத்தான், நானும் வாக்கு கொடுத்தேன். அல்லாஹ் தன்னுடைய வாக்கில் உண்மையாளன் என்று இப்பொழுது நிரூபித்து விட்டான், நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன் என்று சொல்லுகிறான். மேலும் சொல்லுகிறான், வமா கான லிய அலைக்கும் மின் சுல்தானின் இல்ல அன் தஅவுதுக்கும் ஃபஸ்தஜபுத்தும் லீ. நானும் உங்களை அழைத்தேன், அல்லாஹ் உங்களை அழைத்தான். என்னை அழைத்து என்னை அழைத்து என்னை நீங்கள் பின்பற்றினீர்களே, உங்களுக்கு நான் மாறு செய்து விட்டேன். என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதை தவிர இந்த நாளில் என்னை யாரும் திட்டவெல்லாம் கூடாது. யார்? சைத்தான் சொல்லுகிறான், யாரும் என்னை திட்டாதீர்கள். மேலும் சொல்லுகிறான், ஃபலா தலூமூனி வலூமு அன்ஃபுசக்கும், என்னை யாரும் ஏசாதீர்கள்.
சரியானால் உன் கவலை நீங்கும். உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கடன் நீங்கும். உலகத்தில் தொழுகை சரியானால் உன் செல்வம் பெருகும். இந்த உலகத்திலே தொழுகை சரியானால் உன் குடும்ப உறவுகள் சீராகும். தொழுகை சரியானால் ஹலாலில் இருப்பாய். தொழுகை சரியானால் மானக்கேடான செயல்களின் பக்கம் நெருங்க மாட்டாய். பாவங்களிலிருந்து விலக்கி இருப்பாய். வாழ்வு முழுக்க இறை நினைவில். அந்த இறை நினைவு, இந்த தொழுகை உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவலையை நீக்கும். இதை மறந்து இதை நீ இதை விட்டு நீங்கிவிட்டு கவலை வருகிறது, கஷ்டம் வருகிறது, வாழ்வில் சிரமம் இருக்கிறது, என்ன செய்வது, எப்படி வெளியேறுவது, எப்படி எனக்கு உதவி கிடைக்கும் என்று புலம்புவதால் பிரயோஜனம் இல்லை. அஸ்ஸலா அஸ்ஸலா யா அஹி, என் சகோதரனை தொழுகை எடுத்துக்கொள், இறைவன் எல்லா கவலைகளையும் நீக்குவான். ரப்புக்கு முன்னால் தொழுகையில் பணிந்து இறைவா என்ற அழை, அதன் நிம்மதியை எங்கும் நீ
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனிமையில் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக அழுதால் கறந்த பால் எப்படி திரும்ப மடி போகாதோ அதுபோல் அவர் நரகம் செல்ல மாட்டார். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலிநூல் திர்மிதி. சுப்ஹானல்லாஹ். இதன் பொருள் நமக்கு அல்லாஹ்வின் முன்னுள்ள உண்மை உணர்வுகளும் இறுக்கமான இமான் நிலையும் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துகிறது. ஹதீஸ் அர்த்தம்: ஒரு மனிதன் தனிமையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வின் பயத்தில் அழுகிறான் என்றால் கறந்த பால் மீண்டும் பாலை மடிக்கு திரும்ப முடியாதது போல அவனும் நரகத்திற்கு செல்ல மாட்டான். இது நம் மனதை கலங்க வைக்கும் ஹதீஸ். அல்லாஹ்வின் பயத்தில் ஏற்பட்ட தனிப்பட்ட உணர்வுகளுக்கான பரிசு எவ்வளவு உயர்ந்தது என்பதை இது காட்டுகிறது. நம்மில் ஒவ்வொருவரும் அவ்வாறு அழக்கூடிய நிலையை அடைய வேண்டும். சுப்ஹானல்லாஹ். உண்மையில் அல்லாஹ்வின் இரக்கம் அளவுக்கு
மன்னிப்பு கேட்பது அல்லாஹ்விற்கு பிடிக்கும். ஒண்ணு, சந்தோஷப்படுத்தும் அல்லாஹ்வை. ரெண்டாவது, நாம் பிறரை மன்னிப்பதும் அல்லாஹ்விற்கு சந்தோஷப்படும். அல்லாஹ்ட்ட நாம செஞ்சதை நினைச்சு மன்னிப்பு கேட்டாலும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷப்படுவான். நாம நமக்கு யாராவது செஞ்ச தப்பு இருக்கும்ல, நம்முடைய சொந்தக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய நட்பு வட்டாரம், நம்ம அக்கம் பக்கம் ஏதாவது செஞ்சிருப்பாங்க. மனுஷங்க தானாங்க எல்லாருமே, எல்லாரும் மனிதர்கள் தானே. மனிதர்கள் என்ற ரீதியிலே ரூபத்திலே சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படலாம். அதை பெரிய மனசு பண்ணி ஒருத்தர் மன்னிச்சிடுறாரு, விட்டுறாரு. அல்லாஹ்வுக்கு அவரை போன்று யாரையும் பிடிக்காது, அவ்வளவு ரொம்ப பிடிக்கும்.
நீ தேவைகளுக்காக சார வேண்டியவன் அல்லாஹ் ஒருவனே. உனக்கு ஏதாவது இந்த உலகத்திலே வேண்டுமா, அல்லாஹ்விடத்திலே கேள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழைத்த மாவிற்கு உப்பில்லை என்றாலும் அல்லாஹுவை அழையுங்கள். உங்களுடைய செருப்பின் வாரந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து வாழுங்கள். அது உங்களை என்றும் உங்களை நிராசை அடைய செய்யாது. மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது. படைத்த ஒருவன் தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும். உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டுமென்றால் அல்லாஹுவை அழையுங்கள். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. அல்லாஹ் அந்த சொர்க்கத்தின் வாசலை திறக்கும் பொழுது இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடிய எல்லா அடியார்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இருவரை தவிர ஷிர்கு செய்யாத எல்லாருடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது, ரெண்டே பேரை தவிர. யார் அந்த இரண்டு பேர்? தங்களுக்குள் பகைக்காக, தங்களுடைய வெறுப்புக்காக ஒரு மூன்று நாளுக்கு மேல் தங்களுடைய உறவை முறித்தவர்கள். எதற்காகவா இருந்தாலும் சரி. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. அல்லாஹ் அந்த சொர்க்கத்தின் வாசலை திறக்கும் பொழுது இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடிய எல்லா அடியார்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இருவரை தவிர ஷிர்கு செய்யாத எல்லாருடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது, ரெண்டே பேரை தவிர. யார் அந்த இரண்டு பேர்? தங்களுக்குள் பகைக்காக, தங்களுடைய வெறுப்பு.
வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாஹ்வுடைய பள்ளியில் முதல் சஃபிலே வந்து அமர்ந்தால் அவர்களுக்குரிய கூலி, இரண்டாவது சஃப் இரண்டாவது நபர்களுக்குரிய கூலி, இப்படி ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தினத்தை சொன்னார்கள். அந்த தினம் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அந்த நாளில் இபாதத்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜுமாவுடைய நாளில் நம்மில் எத்தனை பேர்கள் அந்த ஜுமாவுடைய தொழுகையை தொழுகிறோம்? ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு. குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இது குர்ஆனுடைய வசனம் மட்டுமல்ல, இரவு நேரத்தில் தூங்கச் செல்லும் பொழுது ஓதுகிற துவா. ஃபர்லான தொழுகைக்கு பிறகு யார் இந்த குல்ஹு அல்லாஹு அஹத் என்கிற துவாவை ஓதுகிறார்களோ அவர் சொர்க்கம் செல்ல மரணம் தான் தடை. ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதுவதில் உள்ள சிறப்பு. குல் ஹுவல்லாஹு அஹத் என்பது என்றைக்கு இறங்கிச்சோ அன்றைக்கு தான் திருக்குர்ஆனுடைய தாய். எல்லா சஹாபாக்களும் வீதியிலே நடமாடி ஓதிய வசனம். காரணம், அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சுருக்கமாக சொல்கிற ஒரு அத்தியாயம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
லா இலாஹ இல்லல்லாஹு மலிகுல் ஹக்குல் முபீன். இந்த துவாவை தினமும் மூன்று முறை ஓதுவதனால் வறுமை வராது. கப்ரின் கேள்வி கணக்கு எளிதாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வராது. சொர்க்கம் கடமையாக்கப்படுகிறது.
ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. அல்லாஹ் அந்த சொர்க்கத்தின் வாசலை திறக்கும் பொழுது இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடிய எல்லா அடியார்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இருவரை தவிர ஷிர்கு செய்யாத எல்லாருடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது, ரெண்டே பேரை தவிர. யார் அந்த இரண்டு பேர்? தங்களுக்குள் பகைக்காக, தங்களுடைய வெறுப்புக்காக ஒரு மூன்று நாளுக்கு மேல் தங்களுடைய உறவை முறித்தவர்கள், எதற்காகவா இருந்தாலும் சரி. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது. அல்லாஹ் அந்த சொர்க்கத்தின் வாசலை திறக்கும் பொழுது இந்த பூமியில் அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடிய எல்லா அடியார்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இருவரை தவிர ஷிர்கு செய்யாத எல்லாருடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது, ரெண்டே பேரை தவிர. யார் அந்த இரண்டு பேர்? தங்களுக்குள் பகைக்காக, தங்களுடைய வெறுப்பு.
تنهى يا حزن واهجر فؤاد توكل بجد بعزم فسيح، فإني علمت بأنك نجوى ولبس قبيس مظل قبيح. تبخ.
இந்த மூன்று விஷயங்களை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது, நடக்கின்ற, நடந்த, நடக்க இருக்கின்ற எல்லாம் இறைவனுடைய புறத்திலிருந்து தான் நடக்கிறது என்ற அடிப்படையை இறைவன் கூறுகிறான். ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால் அவன் சொல்லுவான், அவன் இறை நம்பிக்கை உள்ளவன், அவன் சொல்லுவான் பொறுமையோடு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹ், எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது, அவனை நோக்கி தான் நான் செல்ல இருக்கிறேன் என்று சொல்லுவான். இறை தூதர் சொன்னார்கள், இந்த வார்த்தையை சோதனையில் பொறுமையோடு சொல்பவனுக்கு அவன் இழந்ததை விட இறைவன் சிறந்ததை கொடுப்பான். அவன் நம்புகிறான், இறைவன் புறத்திலிருந்து தான் நடந்தது இது இந்த கடந்த காலத்தில், இறைவன் இதை மாற்றுவான், அவன் எதிர்காலத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான், அதை நோக்கி நான் நகர வேண்டும் என்ற அடிப்படையை புரிந்தவனாக அவன் இந்த உலக வாழ்வில் வாழ்வான், எது இழந்தாலும் என்று இறை தூதர் சொன்னார்கள். இறை தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய குழந்தையுடைய உயிரை கைப்பற்றுவான் இறைவன். கைப்பற்றக்கூடிய மலக்கிடத்திலே, அந்த வானவரிடத்திலே கேட்பான், இந்த அடியானுடைய குழந்தையின் உயிரை கைப்பற்றும் போது அவன் என்ன சொன்னான்? அவன் நேசித்த அந்த குழந்தையுடைய உயிரை கைப்பற்றும் போது அந்த இறையடிய இறையடியான் என்ன சொன்னான்? யா அல்லாஹ், என் நிறைவா, இவன் புகழ்ந்தான் உன்னை, உன்னிடத்திலே திரும்பி வந்து விட்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யா அல்லாஹ், உன்னை சார்ந்தவன் நான், உன்னிடத்திலே திரும்பி வருகிறேன் என்று அந்த வார்த்தையை மொழிந்தான். இறைவன் சொல்லுவான், அவனுக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை அமையுங்கள் என்று. இதுதான் இறை நம்பிக்கை கொள்ள கொண்டவனுடைய பண்பு. இறைவனுடைய நாட்டத்தில் நடக்கிறது, இனிமேல் நடப்பது சிறந்ததாக இருக்கும் என்று இறைவனை சார்ந்து வாழ்ந்து வாழ ஆரம்பிப்பான்.